ஹாய் நண்பர்களே, ஒரே ஃபங்க்ஷனுங்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல. அதோட பக்கத்தில் வேறு ரேடியோ போட்டுக்கிட்டு ஒரே சவுண்டு, எடிட் பண்ணாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் எட்டி உட்காந்து எடிட் பண்ணுறேன், அப்படியும் சவுண்டு கேட்குது. இந்த மனு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா எபிசோடையும் பார்த்துட்டு வந்துட்டு இந்த எபிசோட் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஐசக்கோட மென்ஷனில் தான் காட்டுறாங்க. ஐசக்கோட மென்ஷனில் ஒரு மேடு திடீர்னு ஆணு கத்திட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதனால அப்படி ஓடிட்டு இருக்காங்க? யங் மாஸ்டர், நான் உள்ளே வரலாமா? நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ளே வரா. நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ வாயில் குச்சி மிட்டாயை வச்சுக்கிட்டு, நாஹா இவ்வளோ நாள் ஆச்சா வரத்துக்கு, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. என்னாச்சு, எதனால யங் மாஸ்டர் வளரவே இல்லை? ஓ, இதான் எலும்புக்கூடு ராஜாவோட சாபமா? அந்த எலும்புக்கூடு கொடுங்கோல் ராஜாவோட சாபத்தினால தான் யங் மாஸ்டர் வளரவே இல்லையா? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் தான் என்னோடய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு குழந்தையா இருக்கிறதுனால எனக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு குழந்தையா இருந்தால் எல்லா விதமான சக்தியும் என்னால் உறிஞ்ச முடியும். அதே நான் ஒரு பெரிய மனுஷனாக மாற்றினா கண்டிப்பாக என்னால் எதையும் உறிஞ்ச முடியாது. அதனால தான் என்னோடய வளர்ச்சியை நான் கட்டுப்படுத்திக்கிட்டு சின்ன குழந்த மட்டுமே இருக்கேன். அதனால தான் என்னால் இன்னும் சக்தி மானா எல்லாத்தையும் உறிஞ்ச முடியும். நான் அந்த கடவுள்களை பழி வாங்குறதுக்கும் இது எனக்கு உதவும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பயர் பேச்சுக்கு இங்கே சொல்கிறான், ஐயோ என்னோடய உடம்பு ஃபுல்லாக வலிக்குதே. குட் மார்னிங் சாலக், இப்போ தான் எந்திரிச்சிங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நிற்கும் போது, என்ன ஆச்சு? ஐயையோ, இந்த மோசமான குழந்தையோட மானாவை மறுதிருப்பி நான் சுத்தம் பண்ணணுமா? ஆடா டேய், உனக்கு எத்தனை வாட்டி தானே பண்ணுறது? கிட்டத்தட்ட உன்னோட மானாவை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன்டா. ஆமாம் ஆமாம், முடிஞ்சால் சுத்தம் பண்ணி காட்டு பார்ப்போம், என்னோட மானம் என்ன இவ்வளவு இருக்குது அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அடா டேய், போன வாட்டி சுத்தம் பண்ணதோட இந்த வாட்டி எப்பட்றா உன்னோட மானம் அதிகரிச்சிச்சு? டேய், நான் தான் உன்னோட மானாவை கம்மி பண்ணேன்டா. நீ எலும்புக்கூடு ராஜாவோட உடம்ப எவ்வளோ தூரம் சாப்பிட்ட, அதை நாச்சும் சொல்கிறா என்னக்கிட்ட, உன்னோட மானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பிரிட்டு கத்திக்கிட்டே இருக்கு. டேய், உன் உடம்பு சுத்தம் செஞ்சுட்டு 10 வருஷம் நான் தூங்கி எந்திரிச்சா பார்த்தா உன்னோட மானம் இன்னும் அதிகரிச்சிருக்கு, ஏன்டா குறையவே மாட்டேங்குது? அது ஏன்னு என்கிட்ட சொல்கிறான். அதே பூரா நான் உன்கிட்ட சொல்லுவேன், கடந்த 10 வருஷமாக ஆனெக்ஸ் பில்டிங்குள்ளே போய் மானாக்கோரெல்லாம் சாப்பிட்டு உறிஞ்சி தான் என்னோடய மானவை அதிகரிச்சிருக்கேன்னு நான் எப்படி ஒன்றுக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ வச்சிருக்கான ஸ்பிரிட் இன்னொன்று அது சொல்லுது, மாஸ்டர் ஆனஸோட அடித்தளத்தில் இவ்வளோ மானாக்கோர் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்கல தானே? ஆமாம் ஆமாம், நிறையா மானாக்கோர் கிடச்சிச்சு, சூப்பர்னு சொல்கிறான் ஹீரோ. மாஸ்டர், நான் என்ன நினச்சேன், குறைஞ்சது 40 வருஷம்னாலும் ஆகும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக இதை முடிப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எப்பா என்னோட தலையே வலிக்குதுடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஹீரோ சொல்கிறான், அவ்வளோதான், மானா ஒழிஞ்சிறதுக்கு இனிமேல் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நான் என்னோடய சக்தியை அதிகரிக்கணும். நான் எல்லாத்தையும் தனியாகவே கற்றுக்கிட்டதுனால என்னோடய நாலேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் என்னால் 6th rank Holi magic வரையும் இப்போ என்னால் பயன்படுத்த முடியும்.
அவ்வளவு எனக்கு சக்தி வளர்ந்துருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சரிங்க மாஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுவே எனக்கு போதும். ஹோலி சீலேருந்து ஏதோ நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு கேள்விப்பட்டேன், அதை சொல்லலாம் தான் வந்தேன் எங்கள் மாஸ்டர். என்னது நடவடிக்கையா? என்ன அவங்க ரொம்ப நாள் கழித்து மறுதிருப்பி ஆட ஆரம்பிச்சிருக்காங்களா? சரி பார்த்தப்ப என்ன இருந்தாலும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கள் மாஸ்டர், நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும். என்ன அது இது ஹோலிசியா? பார்த்துக்கலாம் அவங்கள. மாஸ்டர், நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும் மாஸ்டர். சரி சரி சொல்லு. எம்பரரை தாக்க நினைக்கிற 14 எல்லை டீமனையும் தூக்கிலிடுறதுக்கு நாங்கள் முடிவு செஞ்சுருக்கோம். எங்க மாஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க. எலும்புக்கூட ராஜாவோட மொத்த மானாவையும் நாங்கள் சுத்தப்படுத்திடுறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடேய், உனக்கு நான் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்காடா? நான் இப்படி இருக்கும்போது ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு நிறைய கேள்வி இருக்குடா, ஏன்டா அதுக்குள்ளேயும் இப்படி பண்ணுறீங்க? காலி பண்ண போகிறீங்கன்னு முடிவு செஞ்சிட்டீங்களாடா? 10 வருஷம் வேலையில் வராததுனால இவ்வளோ விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு ஹீரோ வச்சுக்கிட்டு இருக்கான். எங்க மாஸ்டர், இந்தாங்க உங்களுக்கு மிட்டாய், இது ஐஸ் சாக்லேட்டு, இது உங்களுக்கு நல்லா புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன எங்கேயோ கேட்ட மாட்டா குரலாக இருக்குது. அருமை ஹரி அருமை, நீ யங் ப்ரீஸ்டாக மாறப்போகிற, அதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கான். நண்பர்களே, இவன் யாருன்னு தெரியுதா? நம்ம ஹீரோவை நிறைய வாட்டி போட்டதில் முயற்சி என்ன கேஎல் தலைவர் இவர் தான். இவர் இப்போ சொல்லிகிட்டு இருக்காரு. ஆமாம், நான் கேள்விப்பட்டேன் இளவரசரும் அரசாணையில் பங்கேற்கிறாருன்னு, அது உண்மையா? இது ஒரு நல்ல வாய்ப்பு, உனக்கு நிறைய பட்டம் பதவி, அதோட அவளை பாதுகாக்கிறதுக்கான உனக்கு ஒரு ப்ரீஸ்ட்டுக்கான பொறுப்பும் கிடச்சிரும். இதை நல்லா தக்க வச்சுக்க, நான் உங்களோட பையன், இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாம், என்னோடய மகன் ரொம்ப சக்திசாலியாக வளர்ந்தான், அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவன் இப்போ பெரிய ஒரு பொசிஷனுக்கு போக போகிறான். இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ பெரிய ஆளானதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஹரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது டக்குன்னு பார்த்தா ஆளை காணும். அடே எங்கடா போனேன், எங்கே தானே நின்றுட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் தேடிட்டு அங்கே மஞ்சள் போனால் வேறு இடத்துல வந்துட்டு இருக்கான். ஐயையோ என்னை காப்பாற்றுங்கன்ட்டு வந்து பொத்தக்கடின்னு கீழே விழுவுறான். ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பொறுமையாக பார்க்குறான். எங்கடா இருக்கனா, எங்கடா அனுப்பி வச்சிருங்க என்ன அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, என்ன ஹரி உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கட்டுமா, உன்னோட மரணத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அடே இந்த குட்டி சாத்தானா இதுக்கிட்டே எப்பட்றா வந்து நான் மாட்டினேன்? என்ன ஹரி நீ வாயை திறக்கும் போதெல்லாம் வெறும் பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருக்க, அகாடமியில் கிராஜுவேஷன் ஆகிட்டீன்னா நீ பெரிய ஆளாக மாறிடுவியா, அடுத்து என்னென்ன நடக்கும்னு ஒன்றும் தெரியாதுல்ல அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அடே ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்துட்டீன்னா இவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பியே, என்ன ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்ததுக்கு என்னோடய வார்த்தைகள், அதுக்கு நீ இப்படிலாம் பேசின்னு தெரிவியா, இது மட்டும் பேசிக்கிட்டு தெரிஞ்ச அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஃபஸ்ட்டு கிரேடு மாணவனாக வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னுனாலும் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இப்படி சொல்லிடுறீங்க, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஐயையோ என்ன அவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஒருவேளை என்ன பைத்தியக்காரனை காட்டுறதுக்கு இப்படி பிளான் போட்டாங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோலி அட்டாக்லாம் கற்றுக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும் போலயே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். டக்குன்னு கீழே குதிச்சுட்டு ஹீரோ சொல்கிறான், ஏ ஹரி, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டியது இருக்குது, அது உதவி செஞ்சிட்டுனா போதும். என்ன உதவி? என்ன அம்மா என்ன உதவி செய்யணும்?
என்ன கேட்குறீங்க அப்படின்னு அவன் கடந்து பதறிக்கிட்டு இருக்கான். ஆமாம் ஐசக், நான் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும், என்னால் என்ன உதவி வேணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒன்றும் இல்லை, நீ போட்டியில் ஜெயித்த காசு அதோட உனக்கு பாக்கெட் மணியாக கொடுக்குறாங்கல்ல, அந்த காசை பூரா என்கிட்ட கொடுத்துரு, நீ செஞ்ச பெரிய உதவியாக இருக்கும். அடேய், நீ உண்மையிலே ஒரு டெவில் தாண்டா, என்னோட எல்லா காசையும் பிடுங்கிறதுக்கு பிளான் போட்டியாடா அப்படின்னு அழுதுகிட்டே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எலும்புக்கூடு ராஜாவுக்கு துணையாக இருந்த 14 டீமனையும் தூக்கிலிட போகிறாங்களாம். அதை பற்றி நான் சொல்லாமல் பார்த்தேன். ஆமாம் ஆமாம், அதை பற்றி தான் நான் தெரிஞ்சுக்கணும், என்ன எதாக இருந்தாலும் சொல்லு, நான் அதை கொஞ்சம் என்னன்னு தெளிவாக யாருமே என்கிட்ட சொல்ல, அதை பற்றி சொல்லு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். கருவூலத்தில் அவங்க அடிபணியாததுனால அவங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கலாம். அதோட ரொம்ப நாளாக அவங்களோட சாவுக்கு அவங்க காத்துக்கிட்டு இருந்த மட்டும் தெரியுது. ஓஹோ, அப்படியா இருக்குமோ அப்படின்னு ஹீரோ யோசிக்கிறான். அதுக்கெல்லாம் நான் உதவ முடியாது, இந்த வருஷம் நான் ஒன்று எடுத்துக்கணும். ஆமாம், எதை எடுத்துக்கணும், என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு ஹரி சொல்கிறான். நீங்கள் என்ன ஒரு அந்த சைன் கேண்டிடேட்டில் கலந்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஐயோ ஐயோ, உங்களுக்கு இன்னும் அது கூட தெரியாதா? நீங்கள் ஒரு அகாடமியில் கூட என்ன சேர்ந்து படிக்கக்கூட இல்லை, அதுக்குள்ளே எப்படி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான் ஹரி. என்னப்பா தம்பி, நான் யாருன்னு மறந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். என்னடா என்னை பார்த்து சிரிப்பாக இருக்குன்னு மண்டையிலே ஒரு கொட்டு விழுது. ஐயோ, நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். அகாடமியில் இருக்க எல்லா ஆசிரியரும் இப்போ நடக்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் பரிந்துரை கடிதத்து மூலமாக நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அகாடமிக்குள்ளே வரலாம். அது ஒன்று தான் எனக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. என்ன ஒரு நல்ல திட்டம், நம்மளோட திட்டத்தை தீட்டுறதுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதுலையாச்சும் ஜெயிச்சிருக்கணும், பெருசாக ஜெயிச்சிருந்தா ஒன்றி தான் உங்களுக்கு அங்கே அனுமதியே கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுலாச்சும் பெஸ்ட்டாக இருந்தால் ஒண்டியும் தான் அகாடமிக்குள்ளே உங்களை சேர்த்துப்பாங்க. அடா டேய், இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க போடுறா, எனக்கு வர்ற கோவத்துக்கு அவங்கள சும்மா விட மாட்டேன்டா. மாஸ்டர் கோவப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம் இருங்க. சேர்றா இருறா இருறா, என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். யாராச்சும் உயிருக்கு ஆபத்தாக இருக்கவங்கள போய் நீங்கள் காப்பாற்றினா பரிந்துரை கடிதத்தை நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். என்னது, உயிருக்கு ஆபத்தாக இருக்கவங்களை காப்பாற்றினா பரிந்துரை கடிதம் கிடச்சிருமா? ஆனால் யார் இப்போ உயிருக்கு ஆபத்தில் இருக்கா, நீங்கள் அந்த இடத்துல திடீர்னு எப்படி வருவீங்க அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது, ஏதாச்சும் பண்ணணுமே, எப்படி அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நீ என்ன சொன்ன, உயர்ந்த பதவியில் இருக்கவங்க ஆபத்தில் இருந்தால் அவங்கள காப்பாற்றுனா நான் அகாடமியில் பரிந்துரை கடிதம் மூலம் உள்ளே வரலாமா? ஐடியா வந்துடுச்சு. நீ சொன்னீல இளவரசி வந்து அந்த அந்த விழாவில் கலந்துக்கிறாங்கன்னு நீ தானே சொன்ன. நல்ல ஐடியா வந்திருக்கு எனக்கு, இதை எப்படி பயன்படுத்தணும்னு பாரு. மாஸ்டர், உங்கள் மூளையே மூளை தான் மாஸ்டர். உங்களை உள்ளே அனுமதிக்க முடியாது, நீங்கள் இப்படியே திரும்பி போனால் நல்லாயிருக்கும். நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அதெல்லாம் முடியாது, இப்படியே திரும்பி போயிருங்க. நான் ஐசக்கை தலைநகரத்துக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன். உங்களால் முடிஞ்ச எதை வேணாலும் பண்ணிங்க, ஆனால் ஐசக்கை ஒன்றையும் நான் அனுப்ப மாட்டேன். அதில் நான் உறுதியாக இருக்கேன். நான் கொஞ்சம் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. அதெல்லாம் முடியாது. ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்னு அந்த ப்ரொஃபஸர் கன்னட ப்ரொஃபஸர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் இருக்க இன்னொரு டீச்சர் சொல்கிறாங்க, இந்த அறக்கட்டளையில் நீங்கள் இந்த வாட்டி கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணும், ஏன்னா இந்த வாட்டி புனித வேட்பாளர் நியமிக்கப்படுறாரு, கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னு அந்த டீச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னது, இந்த வாட்டி புனித வேட்பாளர் நியமிக்க போகிறாங்களா? என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம், கடந்த 10 வருஷமாக சைன் வேட்பாளர் எல்லாருமே பெரிய சாதனையை புரிஞ்சிட்டாங்க. ஆனால் ஐசக் ஒன்றையும் வெளியே வரல. அதான் எங்களுக்கு க்யூரியாசிட்டியாக இருக்குது. அவரை பற்றி நாங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு ரெண்டு ப்ரொஃபஸரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்ட் சைடில் இருக்க டெம்பிளில் ஐசக் வந்து ஒரு துறவி மட்டும் வாழ்ந்துருக்கான்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் அவரை பார்க்கலாம்னு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. டீச்சர் சொல்கிறாங்க, ஐசக் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்காங்க, எவ்வளோ கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எங்களை ஒரு வாட்டி உள்ளே போக அனுமதிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அகாடமியில் சொல்லிக் கொடுக்குற டீச்சராக ஐசக், அதுவும் யங் மாஸ்டர் ஐசக்கு சொல்லிக் கொடுக்குறது என்னோட பெருமையாக நினைக்கிறேன். அதனால என்னை உள்ளே போகிறதுக்கு அனுமதிங்க, அவருக்கு கற்றுக் கொடுக்குறது என்னோட ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இளவரசியோட பிறந்தநாள் அன்னைக்கு தான் அரசாணை நடைபெறும். அங்கே புனித போப்பு இருக்கார்ல, அவர் வந்து மேற்பார்வையிடுறாரு. என்னது, போப்பு வந்து மேற்பார்வையிடுறாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு ஐடல் இசக்கு சும்மா இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு புனித வேட்பாளர் நியமிக்கப்பட்டாருன்னா ஹீரோங்கிற ஒரு டைட்டில் அவர் கொடுப்பாங்க. என்ன சொல்கிறீங்க, ஹீரோன்னு டைட்டில் கொடுப்பாங்களா அப்படின்னு பேட்ரியாக் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹீரோன்னு தலைப்பு கொடுத்தா அவரோட டொமைன் ரொம்ப அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அது ரொம்ப சக்தி வாய்ந்த தலைப்பு. இது கொடுக்குறாங்களா? எனக்கு நம்பவே முடியலையே, உண்மையிலேயே ஹீரோங்கிற தலைப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாரு ஐடல் ஈஸ்வா. பேட்ரியாக் சொல்கிறாரு, ஈஸ்வாவுக்கு இன்னும் போதிய வயசு வரல, அது வரைக்கும் அவர் கோட்டைக்குள்ளே தான் இருக்கணும். வயசெல்லாம் முக்கியம் இல்லை, திறமை தான் முக்கியம்னு அந்த டீச்சர் சொல்கிறாங்க. இல்லை, நான் சொல்கிறது தான் இங்கே நடக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் பாவமாக கண்ணு வச்சுட்டு பார்க்குறாங்க. எங்களை உள்ளே விடுங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, நீங்கள் ரெண்டு பேரும் டீச்சர்ரா, ஏன்டா இப்படி சின்ன பிள்ளை மாட்டா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் விருப்பப்படுற மட்டும் போய் செஞ்சீங்க, நீங்கள் சொல்கிறத செஞ்சீங்க அப்படின்ட்டு உள்ளே போக அனுமதிக்கிறாரு. ஓ ரொம்ப நன்றி, நாங்கள் போய் போய் பார்க்குறோம், நாங்கள் கண்டிப்பாக இதை மறக்க மாட்டோம். நீங்கள் ஒன்று மறந்துடாதீங்க, நீங்கள் இந்த செயலுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், என்ன நடந்தாலும், ஓகேவா அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. நம்ம ஹீரோ உட்காந்துட்டு குச்சி மிட்டாய் வாயில் வச்சுக்கிட்டு, என்ன பண்ணுறது இப்போ, எப்படி ஐடியா பண்ணுறது, இளவரசியோட பிறந்த நாளா, அதில் தான் பண்ணணும், என்னோடய திட்டத்தை கண்டிப்பாக நான் செயல்படுத்துவேன், அப்போ பார்த்துக்கலாம் வாங்க. நண்பர்களே, இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோடு பிடிச்சிருந்தனா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். See you bye later. Next எபிசோடில் மீட் பண்ணலாம். அடுத்தடுத்த எபிசோடு பங்கமாக இருக்கும் நண்பர்களே, மறந்துடாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த எபிசோடில் சரியான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த எபிசோடில் ஈஸியாக என்னென்ன ஸ்டேட்டஸ் ஆகிட்டாங்கிறத பார்க்கலாம்.